Cheers. <laughs> ஒழிந்தால் எதிரி. அப்பா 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 அப்பா, அவளை வீட்டை விட்டு அனுப்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுப்பா. போவேனான்ட்டா அந்த ராட்சசி.
ம்,
இனிமே அவளை எந்த காரணத்தை கொண்டு வீட்டுக்குள்ள நுழைய விடக்கூடாது.
நினைச்சதை சாதிச்சிட்டீங்களே சார். Congrats sir.
Thanks ஆயிட்டு சார்.
நட்ராஜ் சார், இனிமேலாவது கோவப்படாம ரிலாக்ஸா இருங்க சார்.
என்னது ரிலாக்ஸ்டா இருக்கிறதா? என்ன விளையாடுறீங்களா? இனிமே தான் சார் எக்கச்சக்க வேலை இருக்கு. பாரதி போனாலே சும்மாவா போனாவோ? பக்கம் பக்கமா பத்த பத்தியா அவ்வளோ டைலாக் பேசிட்டு போயிருக்கிறா. அவ பேசிட்டு போனதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற மற்ற முட்டாளுங்களை பற்றி கூட கவலை இல்லை. பட் மூத்த முட்டாள் இருக்கான சென்டிமெண்டல் இடியட் என் அண்ணன், அவனை நிச்சயமாக அவ பேசின பேச்சு குழப்பி இருக்கும். ஸோ அவனுக்கு நான் கொஞ்சம் வேப்பில அடிக்க வேண்டியது இருக்கு. எஸ், ஆமாம், அடிக்கணும்.
சார், அந்த குழப்பத்திலிருந்து அவரை வெளியில கொண்டு வர போறீங்களா சார்?
ம், குழப்பத்துலேருந்து இனிமேல் அவன் வெளியே வரவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அவனோட குழப்பத்தை அதிகமாக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ அவன் நெஞ்சில் சுருக்குன்னு தக்கிற மாதிரி ஏதாவது நியூஸை அவன் காதில் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ண வச்சுக்கோ, ஏன் பிபி ஷூட் ஆகி ஹார்ட் ப்ராப்ளம் வந்து ஒரு நாள் டப்புன்னு மண்டையை போட்டுருவான். அதுதான் எனக்கு தேவை. ஆமாம்,
அப்ப அடுத்தது உங்க அண்ணன் போய் சேர்றதுக்கு ஒரு கொண்டாட்டம் இருக்குன்னு சொல்லுங்க.
<laughs> அவ்வளோ சீக்கிரம் கொண்டாட்டம் பண்ணலான்னு நினைக்காதீங்க. அண்ணன் போயிட்டா எல்லாம் எனக்கு வந்து சேர்ந்துரும்னு நினைப்பா உங்களுக்கு. இல்லை ஆடிட்டர் சார், கதிரும் தேவியும் இருக்காங்கல்ல, அவங்கள நம்ம பிரிக்கணுமே. அந்த வேலையை பார்க்கணும். முடிஞ்சால் ரெண்டு பேர்கிட்டையும் தனித்தனியாக சொத்தை எழுதி வாங்கிக்கணும். ப்ளஸ்ஸு இப்போ ஆஃபீஸ் பொறுப்பு நம்மக்கிட்டே இருக்குல்ல,
ஆ.
அதை வச்சு சில காரியங்களை நம்ம சாதிக்கணும். இப்படி பல பல வேலைகளை செஞ்சு பக்காவாக பிளான் போட்டு எந்த சேதாரமும் இல்லாமல் சொத்து நம்ம கைக்கு வந்து சேரணும். அப்போ தான் நிம்மதியாக இருக்க முடியும். சொத்து மட்டும் என் கைக்கு வரட்டும். நீங்கள் பாருங்களேன், உங்கள் ரெண்டு பேரையும் பேங்க் பேலன்ஸ் எப்படி ஏத்துறான்னு பாருங்க. அப்படியே பணக்காரன் ஆகிடுவோம் உங்களை நான். ஏய் நாயுடு, என்னையா?
ஹலோ ஹலோ, ஏய் என்ன நாயுடு, பிஸ்கெட்டை பறி கொடுத்த குரங்கு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிற?
நாயுடு.
என்ஜாய் பண்ண வேண்டிய டைம் இது. சரக்கு சரக்குன்னு அப்படியே அலைவான்.
ஆ
எடுத்து பெக்கு போடியா, பெக்கு போடியா.
யோ நாயுடு, எவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு இந்த ஜோதில, நீ ஐக்கியமாயிடியா? யோ செலிப்ரேட் பண்ணியா? ஏதோ இஞ்சி துணை குரங்கு மாதிரி மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க. சார் இன்னொரு விஷயம் தெரியுமா? நாயுடு ஒய்ஃபு கர்ப்பமா இருக்காங்க சார். ஒரு வழியா நாயுடு அப்பாவை போறான் சார்.
ஓ my God, என்ன நாயுடு, ஓ சரக்கு அடிச்சுட்டே நடுவில் எதுக்கெல்லாம் வேற டைம் வச்சிருக்கல நீ, கேடியா நீ. அப்புறம் என்ன, நீயும் ஜெயிச்சிருக்க, நானும் ஜெயிச்சிருக்கேன். இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு ரெண்டு பேருக்கு எக்ஸ்ட்ரா போட்டு வா. Enjoy enjoy, come come come.
யோ சாப்பிடியா?
வேண்டாம் சார், நான் இன்னைக்கு என் ஒய்ஃப் கிட்ட குடிக்காம வீட்டுக்கு வரேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன்.
ஆ
நீங்க என்ஜாய் பண்ணுங்க சார்.
ம்
நான் கிளம்புறேன் சார். வாழ்த்துக்கள் சார். பாய் சார். வரேன் சார்.
ஆ சார் என்ன சார் இந்த ஆளு டக்குன்னு சரக்கே வேணான்னு சொல்லிட்டு போறான்?
தப்பு ஆயிட்டு சார், ரொம்ப தப்பாக இருக்குது இது. எப்போ ஒருத்தன் ஒய்ஃபுக்கு பயந்து சரக்கு வேணான்னு சொல்லிட்டு போகிறானோ அப்போவே அவன் லைஃப்பில் திருந்த ஆரம்பிச்சிட்டான்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. இவன் விஷயத்த நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போவுமே மேலே நம்ம ஒரு கண்ணு வச்சுட்டே இருக்கணும். ஆமாம்,
அட விடுங்க சார், வெற்றி என்ஜாய் பண்ணுங்க சார். இந்த வீணா போன நாயுடை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. நடராஜ் சார், நீங்க இருக்க சந்தோஷத்தை பார்த்தா இந்த சரக்குலாம் பத்தாது போல இருக்கு. நான் போய் இன்னும் ரெண்டு பாட்டில் எடுத்தாட்டுமா?
ஆ ஷுவர், ரெண்டு பாட்டிலையும் எடுத்துகிட்டு வாங்க.
ஆ
இன்றைக்கி நம்ம குடிக்கிறோம், இனிமேல் நம்மளை கேட்க யார் இருக்கா?
ம் ம் சரி.
மூச்சு முட்டுற அளவு குடிக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம். சியர்ஸ்.
பாரதி, நீ ஆபீஸ்க்கு போகாம வீட்ல இருந்தேன்னு வச்சுக்கயேன், டிஃபன் சாப்பாடு எல்லாத்தையும் நீயே பாத்துக்கோன்னு உன்கிட்டயே விட்டுடுவேன்.
ம்
ஆனா நீ ஆபீஸ் போறல்ல, நீ எதுக்குமா கஷ்டப்படணும்? அதுவும் இல்லாம யாராவது வீட்டுக்கு வர்றவங்க இத பார்த்தா என்ன நினைப்பாங்க? புது பொண்ணு வந்த உடனே அத்தனை வேலையை அவகிட்ட ஒப்படைச்சிட்டு ஒய்யாரமா உக்காந்துட்டா கொடுமைக்காரின்னு என்ன நினைக்க மாட்டாங்க? ஏய் ராஜேஷ், என்னடா இவ்ளோ நேரம் குளிக்காம இருக்க? காலையிலே ஃப்ரெண்ட பார்க்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தல.
நோமா, அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு.
சரி, காஃபி போட்டு கொண்டாட்டா?
நானே போட்டுக்கிறேன். வேணும்னா உங்களுக்கு ஒரு காஃபி போட்டு தரட்டுமா?
என்னது மறுபடியும் காஃபியா? என்ன விடுப்பா, நானே போட்டு கொண்டு வரேன்.
அந்த பயம் இருக்கணும்.
ராஜேஷ், அத்தை ஏன் அவ்வளோ பயப்படுறாங்க?
அண்ணி
அப்படி என்ன காஃபி அது?
அண்ணி, தேவையில்லாம நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுத்துக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
என்ன மாமா
ம், ஹேரி வா, இந்தா.
திடீர்னு இப்ப எனக்கு எதுக்கு கிஃப்ட்?
நீ சொல்லலைன்னு எனக்கு தெரியாம போயிருமா? Happy birthday to you, happy long life to you.
எனக்கு மறந்தே போச்சு மாமா.
டேய், பார்த்தான்னு சொல்றான் உன் தம்பிய, வயசானவன் அடிச்சிட்டு போறான்.
ஆ பாத்துடா டேய். சொல்ல வேண்டியவங்ககிட்ட சொல்லி ஒப்படைக்க வேண்டியதெல்லாம் ஒப்படைச்சாச்சா?
நான் தான் நானே வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொன்னேன்ல.
ஆமாம், ஆனால் என் ஒய்ஃப் அடிக்கடி என்கிட்ட என்ன சொல்லுவானா, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ன்றது லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரின்னு. ஸோ ஒரு ஃப்ரெண்டு சோகத்தில் இருக்கும்போது இன்னொரு ஃப்ரெண்டு கூட இருக்கிறதான நியாயம்.
எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஓ சரி, ஒரு ஃப்ரெண்டு நல்லா இருக்கும்போது இன்னொரு ஃப்ரெண்டு கூட இருக்கணும்ல, அதுக்காக தான் வந்தேன்னு வச்சுக்கோயேன். அப்புறம் நல்லா சந்தோஷமாக வெற்றிகரமாக வழி அமுச்சு வச்சாங்களா?
இல்லை, இதை நான் தேவிக்காக தானே செஞ்சேன். தேவி சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதும்.
ம், அதெல்லாம் ஓகே. ஆனால் இப்படி தான் நடக்க போகுதுன்னு நான் உங்ககிட்ட படித்து படித்து சொன்னேன், நீ தான் கேட்கல. நான் சொல்கிறது ஒரு வேளை நீ கேட்டிருந்தனா கௌரவமாக வீட்டு விட்டு வெளியே வந்திருக்கலாம், கௌரவமாக அது மிச்சமாக இருக்கும். இப்போ கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளின மாதிரி அவமானம் தான் மிச்சம்.
என்ன அவமானம்? அதுவும் என்னோட குடும்பம் தானே. குடும்பத்துக்குள்ள வர சண்டையில அவமானம் எங்க இருந்து வந்தது?
ஒரு பக்கம் உன்னை பார்க்கும்போது பைத்தியக்காரின்னு தோணுது. ம், உன்னை மதிக்காதவங்களுக்காக விடாமல் போராடிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பெருமையாக இருக்கு. ம், உலகத்துலேயே ஏன் பொண்டாட்டி மாதிரி உயர்ந்தவ யாருமே இல்லைன்னு தோணுது. So let me stick on to the latter one. I'm really proud of you.
உண்மையிலேயே எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். என்ன ஒண்ணு, கடைசியில ஒரு ஃப்ராடு கிட்ட
இது பாரு, அழணும்னு தோணுச்சுன்னா உன் வீட்டுக்கு போயிடலாம். உனக்காக உங்கள் அப்பா அம்மாலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
இல்லை, நான் அவங்க முன்னாடி அழ விரும்பல. சொல்லப்போனா யார் முன்னாடியும் நான் அழ விரும்பல. இன்னும் நான் தோத்து போலன்னு என் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருக்கு. வீட்டுக்கு வந்தா அம்மா முன்னாடி அழுதுருவோமோங்கிற பயத்துலதான் நான் கோயிலுக்கே வந்தேன்.
ஆக்சுவலாக நீ அழவே கூடாது. நீ எதுக்கு அழணும்? உன் பக்கம் நியாயம் இருக்குது.
இதை பாரு, நீ பண்ணுறதான் கரெக்டு.
இல்ல, நான் அழல. ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான். மத்தவங்களை விடுங்க, மா மாமா எப்படிங்க என்ன நம்பாம போனாரு? இத்தனை நாளா அவருக்கு என் மேல எப்படி நம்பிக்கை போச்சு? எத்தனை நாளா நான் அந்த வீட்டுல வாழ்ந்திருந்தாலும் என்ன, என்னோட மனசை, என்னோட கேரக்டரை மாமாவால ஏன் புரிஞ்சுக்க முடியல? அதுதான் அதுதான் என்னால தாங்கிக்க முடியல.
எங்கள் அப்பா நல்லவராக இருந்தாலும் மனசுக்குள்ளே அவர் அறியாமலே ஒரு பணக்காரனாக தான் வாழ்ந்துட்டுருக்காரு. தான் சொத்தை நேசிக்கிற ஒரு பணக்காரன். எங்கே தான் சொத்தை ஏமாத்திடுவாங்களோ அபகரிச்சிருவாங்களோன்னு பயந்து பதற ஒரு பணக்காரன்.
அப்படி பார்த்தாலும் நான் சொத்துக்காகவா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? அவ்வளோ பெரிய வீட்டுல வாழ்ந்தாலும் எங்க வீட்டுல நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி சிம்பிளா தானே உங்க வீட்லயும் வாழ்ந்தேன். இத்தனை நாள் வாழ்ந்ததுல என்னைக்காவது ஒரு நாள் காசு பணத்தை பத்தி நான் பேசிருக்கேனா? இல்ல அந்த வீட்டையும் சொத்தையும் எனக்கு தாங்கன்னு சொல்லி கேட்டேனா? அவரா சொத்தை என் பேர்ல எழுதி வச்சப்போ கூட இந்த சொத்துக்கு நான் வெறும் வாட்ச்மேன் தானே சொன்னேன். அப்படி இருந்தும் எங்க அவருக்கு என் மேல நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு.
இதில் ஓன் தப்பு ஒன்றும் கிடையாது. அந்த நடராஜன் அந்த அளவுக்கு எங்கள் அப்பாவை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்கான். பாசத்தால் அவரோட கண்ணை கட்டிட்டான். அவருக்கும் நல்லது எது கெட்டது எதுன்னு எதுவுமே தெரியல. போதாததுக்கு இவருக்கு வேற அவரோட பணத்தையும் அவர் சேர்த்த சொத்தையும் காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணம். ரெண்டு மூணு சண்டை என்ன வரும்? சந்தேகம் தான் வரும். அந்த சந்தேகத்துக்கு நீ இப்போ பலியாயிட்ட.
இல்ல சந்தோஷ், ஒருத்தர் நம்மள பரிபூர்ணமா நம்புறாங்கன்னா அந்த நம்பிக்கை என்னைக்கும் மாறக்கூடாது. நடராஜன் நம்ம குடும்பத்தையே நம்ப வச்சாரு. சகுந்தலா கூட நீங்க வாழறதா நம்ப வைக்கிறதுக்கு எல்லா எவிடன்ஸையும் அவரே செஞ்சு வச்சாரு. கடைசியா நாங்க பார்த்தப்போ அவளோட வீட்டுல மேல் சட்டை இல்லாம கைலியோடு நீங்க உட்கார்ந்துட்டு இருந்தீங்க. சகுந்தலா உங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தா. அத பார்த்தா எந்த பொண்டாட்டியா இருந்தாலும் புருஷன் மேல சந்தேகப்பட்டிருப்பா. ஆனா எனக்கு உங்க மேல கொஞ்சம் கூட சந்தேகம் வரல. உங்க மேல கோபம் வந்ததே தவிர சந்தேகம் கொஞ்சம் கூட வரல. ஏன்னா நான் என் புருஷனை நம்பினேன்.
என் புருஷன் தப்பு பண்ண மாட்டாருன்னு நம்பினேன். அதே மாதிரி நீங்க தப்பு பண்ணலன்னு நிரூபிச்ச அதே மாதிரி மாமாவுக்கு என் மேல அப்படி ஒரு நம்பிக்கை இருந்திருக்க வேண்டாமா? ஒருவேளை நம்ம குடும்பத்துக்கு நாம் உண்மையா இல்லையா? சொல்லுங்க சந்தோஷ், சொல்லுங்க.
பாரதி, ரிலாக்ஸ். நீ இப்போ இப்படி இமோஷனல் ஆகாத, புரியுதா? அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்ல, ப்ராப்ளம் அப்பா கிட்ட தான். அவர் யார் எது சொன்னாலும் பிளைண்டாக நம்புறாரு. சரி, அதாவது அவருக்கு இப்போ இவன் தப்பு பண்ணியிருப்பான், இவன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியணும். அவருக்கு ஏன் அது புரியவே மாட்டேங்குதுன்னு தெரியல. இல்லை, பேசிக்காகவே அவருக்கு யார் என்ன சொன்னாலும் அதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணுன்ற கெப்பாசிட்டி அவருக்கு இல்லை. சகுந்தலா விஷயத்தில் என்ன சந்தேகப்பட்டார், ஸ்ரீலதா விஷயத்தில் நடராஜனை சந்தேகப்பட்டார், கதிர் விஷயத்தில் தேவியை சந்தேகப்பட்டார், ஹிட் லிஸ்ட்டில் உன் பேர் கடைசியாக வந்துச்சு உன்னையும் சந்தேகப்பட்டார். இப்போ இந்த லிஸ்ட்டில் வராதது யாருன்னா சித்தியும் ராஜேஷன் தான். கூடிய சீக்கிரம் அவங்களும் வந்துடுவாங்க. அவருக்கு ஏன் தான் புரிய மாட்டேங்குதோ. இப்போ வயசாக வயசாக பொறுமையும் நிதானமும் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு என்னன்னு தெரியல, எல்லாமே உல்டால நடந்துகிட்ருக்கு. ஆனால் சில நேரத்தில் யோசிக்கும் போது பாவமாகவும் இருக்குது. அவர் ஒரு குழந்த மாதிரியா இல்லை எல்லாம் தெரிஞ்சே பண்ணுறாருன்னு புரிய மாட்டேங்குது. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுவார். உன்னையும் என்னையும் தேடி வருவார். என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நம்ம ரெண்டு பேர்கிட்ட அழுவார். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நீ அதை பற்றியும் கவலைப்படாத, புரியுதா?
சந்தேகம் போகட்டும், அவர் நம்மள தேடி வரட்டும். ஆனா இந்த வலி போகாதே சந்தோஷ். இந்த வேதனைய எதை வச்சு நம்ம துடைக்க முடியும்? தாங்க முடியாத வேதனையில இருக்கேன் சந்தோஷ். இத்தனை நாள் நான் அவரோட மருமகளா வாழ்ந்தோம். பாரதி பாரதி தப்பு செய்ய மாட்டான்னு அவருக்கு என்னால புரிய வைக்க முடியல சந்தோஷ். அப்போ அப்போ நான் தப்பா வாழ்ந்தேனா சந்தோஷ்? நான் நான் சரியான மருமகளா வாழலையா?
இதுக்கு மேல நான் எப்படி வாழ்ந்திருந்தா அவர் என்ன நம்பியிருப்பார் சந்தோஷ்? நான் நான் என்ன செஞ்சிருக்கணும்?
இங்க பாரு, நீ சிந்துற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அவங்க எல்லாரும் பதில் சொல்லி தான் தீரணும். பாரதி, நான் நம்பிக்கை இழந்தப்பெல்லாம் எனக்கு தைரியத்தை சொல்லி எனக்கு ஒரு எனர்ஜியை கொடுத்ததே நீ தான். நம்ம தூக்க மாத்திரை சாப்பிட்டு சாக கிடந்தப்போ நம்ம வாழ்ந்தே ஆகணும் சந்தோஷ், நம்ம ஜெயிச்சே ஆகணும் நீ சொன்ன பார்த்தியா, அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு இந்த சக்தியும் எனர்ஜியும் கொடுத்துச்சு. அதனால தான் என்னால் போராடி ஜெயிக்க முடிஞ்சது. அப்படிப்பட்ட நீயே இப்படி இப்படி ஹோப்பெல்லாம் விட்டுட்டு மனசு விட்டு பேசணும்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான். நான் டோட்டலாக எனக்கு என்னமோ என்னோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் போன மாதிரி இருக்கு. I feel weak. இல்லை வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு இந்த பாரதி வேண்டாம். எனக்கு என் பழைய பாரதி வேணும். தைரியமான பாரதி, போராடுற குணம் உள்ள பாரதி, எப்பவும் எனக்காக சப்போர்ட் பண்ணுற என் பாரதி. அந்த பாரதி கிடைப்பாளா?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.